செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் குழந்தைகள் மற்றும் மகளிர் யோகா பயிற்சி பெறுவதன் அவசியம் குறித்து சித்த மருத்துவர் ஜனனி அளித்த ஆலோசனைகள், யோகா பயிற்றுநர் திரு கணேசனுடனான நேர்காணல் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் குழந்தைகள் மற்றும் மகளிர் யோகா பயிற்சியை மேற்கொள்ள வேண்டியதன் அவசியம் குறித்து விளக்குகிறார் சித்த மருத்துவர் ஜனனி.
L Janani Saravana, assistant professor working in National Institute of Siddha. யோகாவின் அவசியம் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு. யோகா என்பது உடலையும் மனதையும் ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு ஆசனம். எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க யோகான்றது ஒரு எக்ஸசைஸ். யோகா ஒரு எக்ஸசைஸே இல்லைங்க. உடலையும் மனதையும் எப்படி ஒருமைப்படுத்தணும் அப்படின்றத சொல்லிக் கொடுக்குற பயிற்சி தான் இந்த யோகாசன பயிற்சி. இந்த யோகாசன பயிற்சி செய்வதனால உங்களோட ஹார்மோன் சுரப்பிகளும் உங்களோட உடல் எடை அதிகரிக்கப்படாம மூளையோட செயலாற்றும் திறனையும் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கு. இதனால நீங்க அதிகமான சிந்திக்கும் ஆற்றலை பொறுத்து உங்களோட குறிக்கோளை அடையிறதுக்கு உதவி செய்யற பயிற்சி தான் இந்த யோகாசன பயிற்சி. இது ஏன் பெண்கள் செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ் ஏற்படுது. ஒர்க்கிங் பிளேஸ்ல இருக்க உமன்ஸ்க்கு ஸ்ட்ரெஸ் உண்டாகும். இதனால அவங்க கண்ட கண்ட ஃபுட் எல்லாம் சாப்பிட்றாங்க. இதே இது ஃபேமிலியில இருக்க பெண்களுக்கு அதிகமான வேலைப்பளு இருக்கிறதுனால குழந்தைங்களை பார்த்துக்கணும், வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கணும்னால தன்னை பார்க்க யாரும் இல்லையே மனசால பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கும் இந்த யோகாசன பயிற்சி ரொம்ப அவசியம். இது மட்டும் இல்லாம பிரெக்னன்சி டைம்லயும் செய்யலாம், மாதவிடாய் கோளாறு இருக்கிற பெண்களும் செய்யலாம், போஸ்ட் பிரெக்னன்சிலையும் இந்த யோகாசன பயிற்சி செய்யலாம். எங்க உட்காந்து யோகாசனம் செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில சூரிய உதயம், அந்த சூரிய ஒளிக்கதிர்கள் உங்க மேல படும்படி யோகாசன பயிற்சி மேற்கொள்ளலாம். இதனால விட்டமின் டி ஆட்டோமேட்டிக்கா உங்க உடல்ல நல்லா சுரக்க ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாம அதிகாலையில எப்படி செய்யணும்னு பாத்தீங்கன்னா, வயிறு ரொம்ப எம்டியா இருக்கணும். யூரின் மோஷன் எல்லாம் போன பிறகு நீங்க யோகாசன பயிற்சி மேற்கொள்ளணும். வயிறு ஃபுல்லா சாப்பிட்ட பிறகு உடனே செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. அப்படி செய்யவே கூடாது. ஒரு ஒரு மணி நேரம் கேப் விட்டுட்டு தான் யோகாசன பயிற்சி மேற்கொள்ளணும். முதல்ல யோகாசனம் செய்யறதுக்கு முன்னாடி ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ் ரொம்ப அவசியமானது. ஏன்னா எல்லா மசில்ஸும் எல்லாமே ஒரே ஒர்க்ல இருக்கிறனால அதுக்கு எல்லாமே ரிலாக்ஸேஷன், அதுக்கும் ஓய்வு அவசியம் இல்லை, அது கொஞ்ச நேரம் செய்யணும். இப்போ மாதவிடாய் பிரச்சனை அதிகமாக இருக்க பெண்களும் பிரெக்னன்சி டைம்ல இருக்க பெண்களுக்கும் பட்டர்ஃப்ளை ஆசனா, பத்திர கோணாசனம் அப்படின்னு ஆசனம் இருக்கு. இது செய்யறதுனால அவங்களுக்கு கருப்பை சம்பந்தப்பட்ட கோளாறுகள் எல்லாமே சீரடையும். இது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு உள்ளங்கால் பகுதியும் சேர்த்து வச்சுக்கிட்டு அவங்களோட தொடை பகுதியை மேலேயும் கீழேயும் ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி அசைக்கணும். இது மாதிரி செய்யறதுனால இடுப்பு மற்றும் அவங்களோட தொடை பகுதிகளுக்கு நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், நல்ல ஸ்ட்ரெங்தனிங்கும் கொடுக்கும். இதனால கருப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இது மட்டும் இல்லாம வஜ்ராசனம், வஜ்ராசனம் செய்யறதுனால அதிகமான அவங்களுக்கு ஸ்ட்ரென்தனிங் கொடுக்குது, எல்லா எலும்புகளுக்கும் ஒரு பலத்தை கொடுக்குது.
இந்த மாதிரி ஆசனங்கள் எல்லாம் பெண்கள் செய்யலாம். இதை செய்யறதுனால அவங்களுக்கு எலும்புகளுக்கும் நல்ல ஸ்ட்ரென்தனிங் தருது, அவங்களோட ஹார்மோன்ஸும் நல்லா செயல்பாட்டுல வருது. இதனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இது மட்டும் இல்லாம குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி ஆசனம் செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் நிறைய ஆசன பயிற்சி இருக்கு. ஏன் குழந்தைங்க ஆசனம் செய்யணும் அப்படின்னு பாக்குறீங்க? குழந்தைங்க நார்மலா செல்போன்ஸ் இல்ல அவங்க வீட்லயே அடைஞ்சிருக்காங்க. இந்த சூழல்ல அவங்க அதிகமான யோகாசன பயிற்சி மேற்கொள்ளலாம். எளிய யோகாசன பயிற்சி எந்த வயசுல இருந்து ஆரம்பிக்கலாம்னு பாத்தீங்கன்னா அஞ்சு வயசுக்கு மேல இருந்து ஆரம்பிக்கலாம். முதல்ல அவங்களுக்கு செய்ய வேண்டியது திருமூலர் நாடி சுத்தி பிராணாயாமம். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா சின்ன குழந்தைங்களை நார்மலா சமங்காலிட்டு அமர வச்சுட்டு ரெண்டு கையிலையும் சின்முத்திரையில உட்கார வைங்க. கண்ணை மூடி மெதுவா மூச்சை இழுத்து மெதுவா மூச்சை வெளிவிட சொல்லுங்க. இந்த மாதிரி செய்யறதுனால அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான செயல்பாட்டும் கிடைக்கும், மூளையோட சிந்திக்கும் திறனும் அதிகரிக்குது. இதன் மூலமா அவங்க எந்த ஒரு ஒர்க்கை எடுத்தாலும் உடனே ஃபினிஷும் பண்ணுவாங்க. எப்படி அதை சீக்கிரமா முடிக்கணும்னு ஆற்றலும் கிடைக்குது. அவங்க மூளையிலோட செல்கள் எல்லாம் அதிகமான வேலையில ஈடுபடும். இதனால அவங்களோட குறிக்கோள்ல இருந்து வழி தவறி போக மாட்டாங்க. அதனாலதான் குழந்தைங்களுக்கும் யோகாசன பயிற்சி ரொம்ப அவசியமான ஒன்று.
யோகா பயிற்சி மூலம் உடல் மற்றும் மனநலம் மேம்படும் என்பது குறித்து யோகா பயிற்றுநர் திரு கணேசனுடன் எமது நெறியாளர் சுமித்ரா ரத்னம் பங்கேற்ற நேர்காணல். வணக்கம் சார்.
வணக்கம்.
சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருது. யோகா பயிற்சி ஏன் மேற்கொள்ளணும், அதனுடைய சிறப்பான பலன்கள் என்ன சார்?
யோகா பயிற்சி பண்றதுனால மன அழுத்தம், அடுத்தபடியாக செரிமான கோளாறுகளை நம்ம தவிர்த்துக்கலாம். நிறைய பேர் வந்து காலை தொங்க போட்டுக்கிட்டே ஆபீஸ் ஒர்க் பண்றதுனால கால்கள் பகுதிகளுக்கு நிறைய பிளட் போய் தேங்கி இருக்கிறதுனால கால் வலி, வெரிகோஸ் ப்ராப்ளம், இதய நோய்கள்லாம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. வயிற்று பகுதிக்கு நம்ம பிளட் சர்க்குலேஷன் அதிகமா பண்ற போதுதான் நம்முடைய வயிற்று பகுதி ஆரோக்கியமா இருக்கும். தினசரி நம்ம வாக்கிங்கு, ஒரு ஜாக்கிங்கு, யோகா பயிற்சிகளை நம்ம பண்றதுனால நம்ம செரிமான கோளாறுகளையும் கால்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சரி பண்ணலாம். அடுத்தபடியாக கழுத்து வலி, முதுகு வலி, உடல் பருமன், தூக்கமின்மை, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒர்க் பண்றவங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதற்கு நம்ம சூரிய நமஸ்காரம் பண்றதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நாடி நரம்புகளும் நன்றாக தூண்டப்பட்டு பல்வேறு வகையான பரம்பரை வியாதிகளை நம்ம குணப்படுத்திக்கலாம். அதற்கு குறிப்பிட்ட நேரத்துல எழுந்துக்கிறது, குறிப்பிட்ட நேரத்துல சாப்பிடுறது, அந்த பழக்க வழக்கங்களை நம்ம கொண்டு வந்து கொடுக்கிற போது உடல் ஆரோக்கியமாகவும் மனமும் ஆரோக்கியமாகவும் இருந்துகிட்டே இருக்கும்.
எல்லாருக்குமே ஒரு பரபரப்பான வாழ்க்கை முறை தான் காணப்படுது. இதனால வந்து நீங்க குறிப்பிட்ட மாதிரி உடல் ஆரோக்கியம் மற்றும் மனநலனும் கூட வெகுவா பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கு. இதற்கு வந்து யோகா பயிற்சி ஒரு சிறந்த தீர்வா அமையுமா சார்?
கண்டிப்பா தீர்வாகுமா.
அந்த யோகா பயிற்சிகளை நம்ம வந்து அதிகாலை நேரத்துல எடுத்துக்கிற போது உடல் வந்து நல்ல பிளெக்சிபிலிட்டி ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து ஒரு நாய் ஆசனம், ஒரு ஒட்டக ஆசனம், ஒரு பூனை ஆசனம், ஒரு பாம்பு ஆசனம், ஒரு முயல் குட்டி ஆசனம் அப்படின்னு பேருகளை நம்ம சொல்லி அவங்கள பழக்கப்படுத்தும் போது அந்த குழந்தைங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருப்பாங்க. அந்த ஆசனங்களை அவங்க எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. இப்ப முதியோர்களுக்கு அப்படின்ற போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கால்கள் பகுதிகளுக்கு பிளட் சர்க்குலேஷன் போறது ரொம்ப தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால நிறைய பேருக்கு இந்த செரிமான கோளாறுகளும் நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப அவங்களுக்கு நிறைய கால்களை பிளெக்சிபிலிட்டி பண்றதுக்கான பயிற்சிகளை கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு வாக்கிங் போறதோ, ஒரு ஜாக்கிங் போறதோ, படுத்த நிலையில கால்களை மேல தூக்கி ஏத்தி இறக்குறதோ, அந்த மாதிரி பயிற்சிகள் எடுக்கிற போது அவங்களுக்கு கால்கள் பகுதிகளுக்கு நிறைய ரத்த ஓட்டம் கிடைக்கப்பட்டு நம்முடைய உடம்புக்கும் வயிற்று பகுதிக்கும் நிறைய ரத்த ஓட்டம் கிடைக்கப்பட்டு நல்ல ஆரோக்கியமா இருப்பாங்க. அந்த பெரியவங்களுக்கு அப்படின்ற போது வந்து ஒரு வஜ்ராசனத்தை சொல்லி கொடுத்து ஒவ்வொரு கால்களாக மடக்கி வச்சு பயிற்சி கொடுக்கலாம். ஒரு சசங்காசனம் பயிற்சி கொடுக்கலாம். ஒரு சேர்ல உட்கார்ந்துக்கிட்டு கை கால்களை மேல தூக்கி ஏத்தி இறக்கி ஒரு சைக்கிளிங் பயிற்சி, சேர் யோகா, அந்த மாதிரி சேர்ல உட்கார்ந்துக்கிட்டே பண்ற சூரிய நமஸ்காரம், அந்த மாதிரி பயிற்சிகளை கொடுக்குற போது உடல் ரொம்ப ஆரோக்கியமா இருப்பாங்க.
நீங்க குறிப்பிட்டதுலயே வந்து பாத்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம் அண்ட் சேர் யோகா அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாமா.
அப்புறம் பத்மாசனம், வஜ்ராசனம், இந்த மாதிரி ஆசனங்கள்லாம் பத்தி சொன்னீங்க. அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சார்.
இப்ப நம்ம வஜ்ராசனம் உட்காரும் போது நம்ம கால்கள்ல இருக்க மூட்டுகள்ல வலிகள் எல்லாம் குறைந்துட்டே இருக்கும். நம்ம கால்கள் பகுதியில இருக்கக்கூடிய மூட்டுகள்ல ஆஹ் ஒரு ஜவ்வு படலம் இருக்குது. அந்த ஜவ்வு படத்துகளுக்கு நம்ம டெய்லியும் ஒரு ஆக்டிவேட் கொடுக்குற போது புளூரைடுன்ற ஒரு திரவம் நமக்கு சுரந்து அந்த மூட்டுகள்ல இருக்கக்கூடிய தசை நார்களை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு பயிற்சியாக வஜ்ராசனம் இருக்கும். முதியோர்கள் அந்த வஜ்ராசனம் பொசிஷன்ல உட்கார்றதுனால செரிமான கோளாறுகள், சாப்பிட்ட உடனேவும் ஒரு வாக்கிங் போகாமலேயோ இருக்கிற போது அந்த வஜ்ராசனம் பொசிஷன்ல அமர்ந்திருக்கும் போது நம்முடைய கல்லீரல், மண்ணீரல், கணையம் அந்த செரிமான கருவிகள் நன்றாக தூண்டப்பட்டு சீக்கிரமா சாப்பிட்ட உணவுகள் செரிமானமாகிறதுக்கு வலிவை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம சாப்பிட்ட பின்பும் பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஆசனம் அந்த வஜ்ராசனம் மட்டும்தான்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நாட்டின் பாரம்பரிய கலையான யோகாவை உலகம் முழுவதும் கொண்டு செல்லும் வகையில் பல்வேறு முன்முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக ஆயுஷ் துறை இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். உலக சிக்கில் செல் விழிப்புணர்வு தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதாகவும் இதுகுறித்து அறிந்து கொள்வது அவசியம் என்றும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இளையோருக்கு பயனளிக்கும் வகையில் ஆராய்ச்சி மற்றும் புதுமை கண்டுபிடிப்புகளுக்கான வாய்ப்புகளை மேலும் வலுப்படுத்த அரசு உறுதிபூண்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார்.
சுரங்கத்துறையிலும் மகளிர் பங்களிப்பு உள்ளதாகவும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு மகளிர் முக்கிய பங்காற்றி வருவதாகவும் தொழிலாளர் நலத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.